ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுறேன். இன்னைக்குமே ஒரு song தான் பாடி காமிக்க போறேன். என் பாட்டு பிடிச்சிருந்தா எல்லாரும் லைக் பண்ணுங்க, கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராசன் உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதையா. மனமேளம் காதில் கேக்குதா, மனசோடு தேனை வார்க்குதா. பூங்காத்து வீசுது அனல பூசுது, பொன்மானே பக்கத்திலே கொஞ்சலாமா. தாங்காத ஆசையில் தவிக்கும் வேளையில் தாலாட்டு பாடி கொஞ்சம் சொல்லலாமா. சேலை கட்டும் நந்தவனம் நீயா, செம்பருத்தி பூவுக்கு நீ தாயா. மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா, மகராசன் உன்வரவை ராப்பகலா என் மனசு தேடுதையா.